இந்து மக்கள் கட்சி தமிழகம் கோவை கிழக்கு மாவட்டம் சார்பில் விசர்ஜன ஊர்வலம் கோவை பாளையம் தன்ராஜ் திட்டங்களில் நடைபெற்றது விசர்ஜன ஊர்வலத்தை முன்னிட்டு நடைபெற்ற கூட்டத்திற்கு மாநில செயலாளர் கே ஆர் சங்கர் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் கே சந்தோஷ் என்கின்ற இளங்கோவன் கோவை மாவட்ட பொதுச் செயலாளர் சிவகுமார் மாநில துணைச் செயலாளர் முருகன் சிங்கை நகர தலைவர் சாந்தகுமார் ஆகியோர் தலைமை வகித்தனர் நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் சிறப்புரையாற்றினார் தொடர்ந்து அவர் விசர்ஜன ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் ஊர்வலமானது பாளையத்தில் தொடங்கி சிங்காநல்லூர் குளத்தேரியில் நிறைவடைந்தது வழிநடுக்க பொதுமக்கள் விநாயகர் தேங்காய் உடைத்து வழிபட்டனர் விசர்ஜன ஊர்வலத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொண்டு விநாயகர் சிலைகளை குளத்து ஏரியில் கரைத்தனர் நிகழ்ச்சியில் மாநில தேர்தல் பிரிவு செயலாளர் சுப்பிரமணியன் கொங்கு மண்டல செயலாளர் ஜெயகிருஷ்ணன் கொள்கை பரப்பு செயலாளர் திருமுருகனார் மாநில இளைஞரணி செயலாளர் சிங்கை பாலமுரளி மாநில வர்த்தக அணி செயலாளர் மதன்குமார் கிருஷ்ணசேனா ஒருங்கிணைப்பாளர் சின்னியம் கோவை மாவட்ட இளைஞரணி பொதுச் செயலாளர் ஆறுமுகம் கோவை மாவட்ட அமைப்பாளர் கருப்பையா கோவை மாநகர மாவட்ட செயலாளர் வீரா ரஞ்சித் கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் கார்த்தி கிழக்கு மாவட்ட தலைவர் நாகராஜ் கோவை மாவட்ட தலைவர் தாஸ் கோவை மாவட்ட அமைப்பாளர் அழகர் சாமி கோவை மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் கோவை கிழக்கு மாவட்டம் இல்லையா கோவை கிழக்கு மாவட்டம் பீளமேடு பகுதியை தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இன்றைக்கு விசர்ஜன ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த விசர்ஜன ஊர்வலத்திலே மிக முக்கியமான தீர்மானம் இந்துக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் இஸ்லாமியர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்கிறார்கள் கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய மத தலைமை சர்ச்சிகளிலே சொல்வதை கேட்டு அவர்களும் நூறு சதவீதம் வாக்களிக்கிறார்கள் ஆனால் வாக்குப்பதிவு என்பதே அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் அதிகபட்சமாக போனால் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் வருது மீது இருபத்தஞ்சி சதவீதம் வாக்களிக்காதவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள் இந்துக்களுக்கு அந்த அரசியல் உணர்வு இந்த நாட்டினுடைய தேர்தலிலே பங்கெடுத்து இந்துக்கள் முதல்ல வாக்களிக்கணும் நம்முடைய இந்துக்களுடைய இறை நம்பிக்கை பண்பாடு கலாச்சாரம் தேசம் இவற்றை கருத்திலே கொண்டு இதற்கு யார் நன்மை செய்வார்களோ அந்த கண்ணோட்டத்திலே வாக்களிக்க வேண்டும் இந்த வாக்குக்கு பணம் கொடுத்தல் தேர்தலில் வந்து பணப்புழக்கம் இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்கி கொண்டிருக்கிறது அதனால் இந்த ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றக்கூடிய இந்த வாக்குக்கு பணம் கொடுத்தல் அது வரக்கூடிய இருபது இருபத்தாறு தேர்தலில் இருக்கக்கூடாது முஸ்லீம்களுடைய ஓட்டை விலை கொடுத்து வாங்க முடியாது வாக்குக்கு பணம் கொடுத்து வாங்க முடியாது கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை விலை கொடுத்து வாங்க முடியாது அவங்க மத தலைவர்கிட்ட பேசி தான் ஓட்டு போடுவாங்க ஆனால் இந்துக்களுடைய ஓட்டை மட்டும்தான் இப்படி விலை கொடுத்து அரசியல் கட்சிகள் வாங்குகிறார்கள் சில பேர் கட்சி உணர்வுள்ள வாக்களிக்கிறார்கள் சில பேர் ஜாதி உணர்வில் வாக்களிக்கிறார்கள் அல்லது சில பேர் ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் அப்படி இருக்கக்கூடாது யார் நம்முடைய ஹிந்து தர்மத்திற்கு ஹிந்து கலாச்சாரத்திற்கு பண்பாட்டிற்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹிந்து ஒற்றுமை விழாவாக ஹிந்து வாக்காளர் விழிப்புணர்வு விழாவாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த விழாவிலே ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு கருத்துக்களை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வதற்காக குறிப்பாக ஆப்ரேஷன் சிந்து வெற்றி விழாவாக நாம் இந்த விழாவை கொண்டாடி இருக்கிறோம்